மகாஜனங்களே, உங்கள் சாலினி டிவியில் கவுண்டரின் Counter விமர்சனத்துல இப்ப நீங்க பார்க்க போற படம் HITLIST. இந்த படத்தோட கதை என்னன்னா, இந்த கதையின் நாயகன் விஜய் கனிஷ்கா ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்க்கிறாரு. எல்லா உயிர்களையும் நேசிக்கிறவரு, இறக்க போன படைச்சவரு. அவரோட உலகமே அவரோட அம்மா சித்தாராவும் தங்கச்சி அபியும் தான். சந்தோஷமா போயிட்டு இருந்த இவங்களோட வாழ்க்கையில எந்த பச்சை புடிங்கோட கண்ணு பட்டுச்சோ தெரியல. ஒரு நாள் அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் ஒரு முகமுடி போட்ட படுவா ராஸ்கோலு கடத்திட்டு போயிட்டான்பா. அம்மா தங்கச்சி அப்படின்னு அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் தேடி சந்து பொந்துன்னா தேடுறாரு விஜய் கனிஷ்கா. அப்போ கடத்திக்கிட்டு போன அந்த கிட்னா நாய்கிட்ட இருந்து போன் வருது. அதாங்க அந்த முகமுடி கிட்ட இருந்து, உன் அம்மாவையும் தங்கச்சியும் உயிரோட பாக்கணும்னா நான் சொல்ற ஒரு ரவுடிய போட்டு தள்ளிடு அப்படின்னு. இந்த ஹீரோவும் வேற வழி இல்லாம அந்த ரவுடிய போட்டு தள்ளிடுறாரு. அப்பவாவது அந்த மண்டைய அம்மாவையும் தங்கச்சி திருப்பி கொடுத்தானா? கிடையாது. இன்னொரு கொலை பண்ணாதான் அவங்களை திருப்பி கொடுப்பேன்னு சொல்றான். அந்த கடத்தல் மண்டையனோட பிளான் தான் என்ன? விஜய் கனிஷ்கா அடுத்த கொலை பண்ணாரா இல்லையா, அம்மாவும் தங்கச்சி என்ன ஆனாங்க அப்படிங்கிறதா இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்துக்கு டைரக்டர் ரெண்டு பேரு, சூரிய கதிர், கார்த்திகேயன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்ன இந்த கதையை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர் யார் தெரியுமா? KS Ravikumar. அவர் எவ்வளவு பெரிய டைரக்டர், அவரே ஓகே பண்ணிருக்காருன்னா இது உண்மையில நல்ல கதையா தான் இருக்கும். ஒரு நல்ல சஸ்பென்ஸ் திரைப்படத்திற்கு தேவையான எல்லா விஷயத்தையும் இந்த படத்துல இவங்க கொடுத்திருக்காங்க. அதுக்கேத்த மாதிரியே திரைக்கதை அமைச்சிருக்காங்க. படத்தோட நாயகன் விஜய் கனிஷ்கா. இவர் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது என்னடா ஒரு புது வசந்தம் வீசுதேன்னு பார்த்தா இவரோட அப்பா வேற யாரும் இல்ல, டைரக்டர் விக்ரமரு, அவரோட பையரு இவரு. சும்மா சொல்லக்கூடாது, மொத படனே தெரியலப்பா, அந்த அளவுக்கு தம்பி இயல்பா நடிச்சிருக்காரு. குறிப்பா சொல்லணும்னா அம்மாவையும் தங்கச்சியும் தொலைச்சிட்டு அவங்களை மீட்கிறதுக்கு போராடுற காட்சியில எல்லாம் மனுஷன் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாரு. படத்துல துணை ஆணையரா நம்ம நாட்டாம வராரு. அட KS Ravikumar படம்ல, அதனால இப்படி சொன்னேன். நம்ம சரத்குமார் வராருப்பா. அவரு காக்கி சட்டை போட்டாலே ஒரு கம்பீரம் வந்துடும். அந்த கம்பீரமான நடிப்பு ஸ்கிரீன்லயே தெரியுது. அடுத்தது இந்த படத்துல குறிப்பிட்டு சொல்லணும்னா ஸ்மிருதி வெங்கட் பிளாஷ்பேக் காட்சியில இவங்க வராங்க. கொரோனா பாதித்த நோயாளிகளை காப்பாற்ற போராடுற டாக்டரா வராங்க. இவங்களோட கேரக்டரை இவங்க சிறப்பா பண்ணிட்டாங்க. பிளாஷ்பேக் காட்சியில அவங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல கௌதம் வாசுதேவ் மேனன் வராரு. அவர் பங்குக்கு அவரோட ஆக்டிங்ல நல்லா நடிச்சு நம்மள மிரட்டிட்டு போயிடுறாரு. இதை தவிர்த்து சித்தாரா, அபி, ராமச்சந்திர ராஜு இவங்க எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டரை சிறப்பா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கான இசைய சி சத்யா கொடுத்திருக்காரு. ஒரு கிரைம் த்ரில்லருக்கான இசைய கரெக்டா பண்ணிருக்காரு. பல நேரத்துல இவரோட பேக்ரவுண்ட் மியூசிக் தான் விறுவிறுப்பா கூட்டுது.
ராம் சரணோட ஒளிப்பதிவுல பல இடங்கள் நம்மளை ரசிக்க வச்சு அவரோட லைட்டிங்கும் ஆங்கிலம் சபாசிய. முதல் பாதியில முகமூடி அணிஞ்ச மனுஷன் கேட்கிற கேள்விக்கெல்லாம் ரெண்டாம் பாதியில டாக்டர் பதில் சொல்ற மாதிரி வச்ச காட்சிகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. இருந்தாலும் சில காட்சிகள் நம்மளாலே யூகிக்க முடியுது. ஆக மொத்தத்துல HitlistHitlistல சேர வாய்ப்பு இருக்கு. மகாஜனங்களே, உங்கள் சாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல வேறொரு படத்தோட விமர்சனத்துல வந்து உங்களெல்லாம் மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்குறது உங்கள் நண்பன் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.